<laughs> I am very happy. Start music.
வட இந்தியாவின் ஒரு பழமையான மலைத்தொடரை இப்ப அழிக்க போறாங்களாம். வட இந்தியாவுடைய நுரையீரலாக கருதப்படுறது தான் ஆரவல்லி மலைத்தொடர். டெல்லியில ஆரம்பிச்சு ஹரியானா வழியா ராஜஸ்தான் போய் குஜராத்ல முடிகிற இந்த மலைத்தொடர்ல நிறைய மலைவாழ் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த ஏர் குவாலிட்டி அப்படின்றது அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஆனா இந்த மலைத்தொடரால தான் அதுவுமே ஓரளவாவது இருக்கு. மேலும் அந்த பகுதிகளில் வாழும் மக்களுக்கு நல்ல நிலத்தடி நீரும் இந்த மலை மூலமா தான் கிடைக்குது. மற்றும் ராஜஸ்தான்ல உள்ள தார் டெசர்ட் கிழக்கு பக்கம் விரிவடையாம இந்த மலை தான் பாதுகாக்குது. இப்படி இருக்கும்போது இந்தியாவுடைய என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி வந்து ஒரு மலைத்தொடர்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விரிவாக்கத்தை கொடுத்திருக்காங்க. இந்த விரிவாக்கத்தை இப்ப சுப்ரீம் கோர்ட் அப்ரூவ் பண்ணதுதான் பிரச்சனைக்கே காரணம். என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆரவல்லி மலைத்தொடர்ல இருக்கிற ஒவ்வொரு மலையும் நூறு மீட்டர் இல்ல அதுக்கு மேல இருந்தா மட்டும்தான் அதை மலைனே கன்சிடர் பண்ணுவோம். மேலும் ஐநூறு மீட்டர்ல ரெண்டு மலை இல்ல அதுக்கு மேல உள்ள மலை இருந்தாதான் அது மலைத்தொடராகவே கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, இந்த மொத்த மலைத்தொடர்கள்ல தொண்ணூறு பர்சன்டேஜ் இது கீழே வராது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து இந்த மலைத்தொடர்கள்ல மைனிங் பண்ணலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த மலைத்தொடருமே நாளை பின்ன அழியக்கூடும் அப்படின்னு இந்த மக்கள் பயப்படுறாங்க. இதற்காக தான் வந்து இப்ப ராஜஸ்தான் முழுக்க மிகப்பெரிய போராட்டத்துல மக்கள் குதிச்சிருக்காங்க. சேவ் ஆரவல்லி ஹில்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேக் இப்ப ப்ராப்ளம் அடைஞ்சிட்டு வருது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சிருக்கீங்க, இந்த மலைத்தொடர் பாதுகாக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் மக்கள் அதை கேட்க தயாராக இல்லை. ஏன்னா வந்து மலைகள் அப்படின்றது ஒரு இயற்கை வளம், அதை அழிச்சிங்கன்னா வந்து திரும்ப கட்ட முடியாது. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய மலைகள் உடைக்கப்படுது. இப்போதைக்கு இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணிருந்தாலுமே இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருடத்துல இதற்கான இம்பாக்ட் வந்து நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவோம். அதனால ராஜஸ்தான் மக்களை போல இப்பவே உங்களுக்கு தெரிஞ்ச மலைகளையும் யாராவது இந்த மாதிரிலாம் மைனிங் பண்றேன் அதை பண்றேன் அப்படின்னு உடைச்சாங்கன்னா தயவு செய்து அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. ஏன்னா இவனுங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இயற்கை வளம் காடுகள்லாம் கண்ணுக்கு தெரியாது, வெறும் காசு தான் தெரியும்.